Sri குருப்யோ நமஹ. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாகஜ பஜதாம் கல்பவృక్షாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவகம்பத ராமதூத கிருபாசிந்தோ மத்காரியம் சாதக பிரபு. எனதருமை குருநாதர் திருமிகு பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி, எனது ஜோதிட ஆசான்கள் எல்லோரையும் இந்த நேரத்திலே மானசீகமாக வணங்கி, நமது குரு சங்கல்பா jothidam channel நேயர்கள் அனைவருக்கும் எல்லாம் நிறைவாகட்டும். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. குரு பெயர்ச்சி துலாம் ராசி மற்றும் விருச்சிக ராசி ரெண்டு ராசிக்கு பார்க்குறோம். துலா ராசிக்கு சனி மாற்றமே சிறப்பாக இருந்ததுன்னு சொல்லிச்சு. குருவும் ஒன்பதாம் இடக்கும் பாக்யஸ்தானத்துக்கு வரார். இதனால் எட்டில் குரு பொல்லார் அப்படின்னு இருந்தது. ஒன்பதுல குரு, ஓடிப்போனவனுக்கு ஒன்பதுல குரு. அது என்னையா ஓடி போனவனுக்கு ஒன்பதுல குரு? அந்த குரு ஒன்பதில் வரப்போ ஓடி ஓடி நம்ம பொருளாதாரத்தை நோக்கி ஓட ஓட ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஒன்பதில் குரு, பாக்ய குரு, நன்மையே. ஆனால் உங்களுடைய துலா லக்னம் துலா ராசிக்கு தரமான எதிரி யாருன்னா குரு தான். முதல் தரமான எதிரி. மூணு ஆறுக்குரியவன். ஒன்று உப ஆயுள் ஸ்தானம், ஒன்று கடன் ஸ்தானம். இது ரெண்டு வந்து எங்கே உட்காருது? ஒம்பது. மூணு ஆறு ஒன்பதுங்கிறப்ப வெளிநாட்டு வாய்ப்புகள், வெளிநாட்டு முயற்சிகள், வெளிநாடு செல்லுதல், படிப்புக்காக கூட போகலாம், போகலாமா போகலாம். அனுகூலமாக இருக்கக்கூடியமாக இருக்கும். ஆரோக்கியம் சம்பந்தப்பட்டு கொஞ்சம் மேம்படும், ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். குழந்தைகளுடைய நலன் சிறப்பாகும். பூர்வீக சம்பந்தமான விஷயங்கள், நாள் வரைக்கும் ஒரு மந்தமாக இருந்த விஷயங்கள், பூர்வீகத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்க்கக்கூடிய காலம். மன அமைதி ஏற்படும். மனம் ஒரு சஞ்சலம் இருந்ததுன்னா மன அமைதியே கொடுக்கக்கூடிய காலம். ஜூன் மாதம் வரைக்கும் இந்த குருவினுடைய விஷயம் நல்லா இருக்கும். ஜூனில் இறங்கக்கூடிய ராகு குரு காம்பினேஷன் வரப்போ குரு ராகு ரொம்ப பணம் முதலீடு, பணம் சார்ந்த விஷயங்கள்ல கண்டிப்பாக கவனமாக இருக்கும். ஆசையை உருவாக்கி விடும். ஆசையை உருவாக்கி வா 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 வான்னு கூப்பிட்டு அந்த பணம் இழப்பீடை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, பார்த்துக்குங்க. கல்வி சார்ந்து குழப்பம் உருவாகும். என்ன படிக்கலாம் அப்படிங்கிற அந்த இடத்துல ரொம்ப குழம்பி நிற்பீங்க. கண்டிப்பாக ஒன்று கல்வித்துறை சார்ந்து இருக்கக்கூடியவங்களுடைய எக்ஸ்பர்ட்டோட ஆலோசனை வாங்கிக்கோங்க. உங்கள் ஜாதக ரீதியாகவும் முக்கியமாக பத்தாவது படித்து முடிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் ஒரு ஆலோசனை, உங்களுடைய கல்வி சார்ந்த ஒரு ஆலோசனை வாங்கிக்கோங்க. என்ன படிக்கலாங்கிற அடுத்த ஸ்டெப்புக்கு போகிறப்ப, ஏன்னா படிக்கக்கூடிய கல்வி எல்லா ராசிக்காரர்களுக்குமே சொல்கிறேன், படிக்கக்கூடிய கல்வி நம்ம சரியாக தேர்ந்தெடுத்துடணும். அங்கே குழப்பிக்கிட்டோம்னா பின்னாடி, ஏன்னா நம்மளுடைய தலையெழுத்து படிப்புன்னு ஒன்று இருக்கும், அதை படித்தாதான் அதுக்கு சார்ந்த வேலைக்கெல்லாம் போவோம். இல்லைன்னா படித்தது ஒன்றும் பண்ணுறது ஒன்றுமாகவுமே இருக்கும். ஆனால் எல்லா பெற்றோர்களுமே கூட குழந்தைகள் மீது உங்களுடைய ஆசைகளை திணிக்க வேண்டாம். அவங்களுக்கு என்ன படிக்கணும்னு இருக்கோ அதை படிக்க வைங்க. முக்கியமாக ஜாதகப்படி இருக்கக்கூடிய விஷயங்களை பார்த்துக்குங்க. வார்த்தைகளில் கவனம் தேவை. வீடு மனை சார்ந்த செலவினங்கள் ஜாஸ்தியாகுங்க. வீடு மாற்றம் கூட அனுகூலமாகக்கூடிய காலம்தான். தாயார் உடல்நிலையிலும் கவனம். மனைவியோட வேலை சார்ந்து பிரச்சனை வரலாம். மனைவியோட வேலை சார்ந்து பிரச்சனை வரலாம். மனைவிக்கு வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் குழப்பங்கள், பிரச்சனைகள் உருவாகும். மனைவி பேர்ல ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிருக்கீங்கன்னா முதலீடு சார்ந்து இப்போதான் போய் எக்ஸ்டெண்ட் பண்ணணும், அதை பண்ணு அதை பண்ணணும், பெரும் முதலீடுகளை போய் அதுக்குள்ள முடக்காதீங்க. கூட்டு தொழிலில் கவனம். கூட்டு தொழில் பண்றீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமா இருக்கு, உங்களோட கூட்டாளி எதிராளிக்கும் அது அனுகூலமா இருக்கணும்ல. அவர்னால உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வரும், அவருக்கு செட்டில்மெண்ட் கொடுக்கக்கூடியது, இந்த மாதிரியான விஷயங்களும் உங்களுக்கு வரும். இடமாற்றம், தொழில் ஸ்தான இடமாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாக இருக்குது. உங்களுக்கும் கூட ஸ்ரீ ராமபிரானுடைய வழிபாடு மிகப்பெரிய அளவில் கை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். குலதெய்வ வழிபாடும் ராமபிரானுடைய வழிபாடும் ரொம்ப சிறப்பை தரக்கூடியதாக துளாராசிக்கு இருக்கும். அடுத்தது விருச்சிகம். அர்த்தாஷ்டம சனி முடியுது. ஏழில் இருந்த குரு எட்டாம் இடத்துக்கு அஷ்டம குருவா போறார். ஸோ நல்ல காலம் இல்லை நண்பர்களே, கவனம் தேவை. முக்கியமாக குழந்தைகளுடைய வாழ்க்கை சார்ந்து எடுக்கிற முடிவுகள், அது படிப்பாக இருக்கலாம், திருமணமாக இருக்கலாம், திருமண வாழ்க்கையாக இருக்கலாம், எல்லாம் ரொம்ப யோசிச்சு பண்ணுங்க. ஏன்னா உங்களுடைய பேர் கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவர், அவர் எடுக்கக்கூடிய முடிவு சரியாக இருக்காது, அவர் சொல்லக்கூடிய முடிவு அவ்வளவு சிறப்பானதாக இருக்காது, பார்த்துக்கோங்க. வாழ்க்கை சார்ந்து எடுக்கக்கூடிய முடிவுகள் கவனம் தேவை. குடும்பம் வருமானம் சார்ந்து ஒரு குழப்பம் அதிகரிக்கும். வருமானம் சார்ந்த விஷயங்களில் ஒரு குழப்பம் இருக்கும், பார்த்துக்குங்க. உறவுகளால் விரயம் உண்டு. அது நல்லா அவங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு கொண்டு போய் நம்ம கொடுக்குறதா இருக்கலாம், இல்லையா உபகாரம் பண்ண போய் கொடுங்க நாளைக்கு கொடுத்துட்றேன்னு வாங்கிட்டு போய் பிரச்சனை, பணம் சார்ந்ததான் பிரச்சனை வரும், பார்த்துக்கங்க. ஆரம்பத்தில் சிறப்பில்லை, அதுக்கப்புறம் நன்மையாக இருக்குது. கடன் வாங்கும் சூழ்நிலை வரும், உருவாகும்.
தேவைனா மாத்திரம் கடன் வாங்குங்க. கூப்பிட்டு கொடுக்குறான் பேங்க்கில், உங்களுக்கு எழுபத்தஞ்சாயிரம் ரூபா லோன் சேங்ஷன் ஆயிருக்கு, நீங்கள் நாலு வருஷம் கட்டணும், ரெண்டாயிரம் ரூபா தான் கட்டணுமா. அந்த அதில் போய் சிக்கிக்கக்கூடிய அந்த தன்மைகளை கொடுத்துடும். ஸோ நமக்கு அந்த வாய்ப்புகள் வந்தாலும் கூட சரி சும்மா தானே வருது வாங்கி போட்டு வைப்போன்னு போயிடாதீங்க. புரியுதா? உங்களோட பன்னெண்டாம் இடத்தை குரு பார்க்குறார். அப்போ விரயங்களை தான் அதிகம் பண்ணுவார். உங்களோட நாலையும் பன்னெண்டையும் பார்க்குறார். அப்போ வீடு மனை சார்ந்த விஷயங்களில் விரயங்கள், காலில் அடுபடுதல், திடீர் ஒரு மாற்றம், திடீர் ஒரு இழப்பு, விபத்து, இந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் இந்த குரு பன்னெண்டை பார்க்குறப்ப கொடுப்பார். ஸோ அதெல்லாம் பார்த்துக்கோங்க. கணவன் மனைவி உறவில் அட்ஜஸ்ட் போங்க, அட்வைஸ் பண்ணாதீங்க. தந்தை வழி விரயங்கள், அப்பாக்கோசரம் விரயங்கள் உண்டு. பயணங்களால் செலவினங்கள் இருக்கும். சிறிது ஆலோசனை வந்து பண்ணிட்டு முதலீடுக்கு போங்க. இல்லைன்னா இந்த காலம் நல்ல, ஏன்னா நிறைய கிரக மாற்றங்கள் அனுகூலமாக இல்லைங்கிறப்ப கொஞ்சம் பார்த்து தான் நம்ம செயல்படணும். வீடு மனை நிலம் சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்கள் அதில் முதலீடு பண்ணுங்க. நலம் வாங்கி போடுங்க, நல்லா இருக்கு. வார்த்தை, வாக்கு, வருமானம், குடும்பம் கவனம். சரிங்களா? யாகத்திற்கு தேன் வாங்கி கொடுக்கலாம். ஹோமம் நடக்குது அப்படின்னா அந்த ஹோமத்துக்கு தேன் வாங்கி கொடுங்க. ஆஞ்சநேயருக்கு தேன் அபிஷேகம் செய்யுங்க. மாணவர்கள் கல்வி சார்ந்து ஓகே, பரீட்சை சார்ந்து ஓகே இல்லை. ஏன்னா அடுத்த எஜுகேஷனல் இயரில் படிச்சுடுவீங்க. பேசும் பொழுது நன்றாக பேசும், எழுதும் பொழுது கோட்டை விட்டு விடுங்கிற மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் அங்கே பரீட்சை ஹாலில் போய் எழுதுகிற அந்த இடத்துல கொஞ்சம் நீங்கள் கவனமாக செயல்படணும். உங்களுக்கு எல்லாம் நிறைவாகட்டும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.